கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் கர்ணாவும் தீபாவை கொண்டு தன்னுடைய வீட்டில் கொண்டு விடுறதுக்காக வரும்போது அப்போ தீபா வந்து கதவை தட்டி பார்க்குறாங்க அப்பான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கதவை திறக்கவே இல்லை. என்னது நான் அப்பா உனப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், ஆனால் எந்த வித சத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ வந்து அவருடைய ஃபோன் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே தான் வந்து ரிங் ஆகிட்டு இருக்குது. என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு திரும்பவும் கதவை போட்டு தட்டு தட்டு தட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஜன்னலில் வந்து இந்துமதி தீபாவும் பார்க்கவும் அவங்க அப்பா வந்து அப்படியே தரையில கீழே விழுந்து கிடக்குறாரு. உடனே வந்து கர்ணா வந்து கதவை போட்டு உடச்சி கதவை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இவங்க மூணுருமே வந்து அவங்க அப்பாவை கூப்பிடவும் அவங்க அப்பா வந்து அப்படியே தூக்கமான நிலைமையில இருக்கவும் உடனே தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து கண் முழிக்கும் போது உடனே என்னாச்சு தீபா உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ வந்து கர்ணாவும் இந்துமதி சொல்றாங்க அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரிக்கு நாசமாயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது, என்னமா ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ கர்ணா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா தீபாவோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா இந்துமதி வீட்டுக்கு வராங்க. உடனே திவாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இந்து நிறைய வேலையெல்லாம் இருக்குது போலுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா உங்க அக்காவுக்கு நாளைக்கு ஒரு நாளுக்குள்ள கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தானே டைம் இருக்குது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இந்துமதியும் கர்ணாவும் பாக்குறாங்க. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், தேவகியை தூண்டி விட்டதே நான் தானே அப்படின்னு சொல்லும் போது உனக்கு பத்து லட்ச ரூபா இப்போ பணம் தேவைப்படுதுல்ல அப்படிங்கவும் உடனே வந்து கர்ணா வந்து சொல்றாங்க, அங்க பாருங்கண்ணா நான் சொல்றதை கேளுங்க, பத்து லட்ச ரூபா பணத்தை தயவு செய்து நீங்க கொடுங்கண்ணா அப்படிங்கவும் என்னடா என்கிட்டயே வந்து இந்த மாதிரிக்கு குரலை உயர்த்தி பேசுற அளவுக்கு நீ உயர்ந்துட்டியா என்ன, எங்க அண்ணன்னா உள்ள அனுப்புனது இவா தானே, அப்படி இருக்கும்போது பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து நான் கொடுத்துருவேனா என்ன அப்படிங்கும்போது இப்போ கர்ணா சொல்றாங்க, அங்க பாருங்கண்ணா நீங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், ஆனா இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அதனால பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுங்கண்ணா அப்படிங்கும்போது இங்க பாரு தேவலம் அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜெயந்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே ஜெயந்தி வந்து நினைக்கிறாங்க நம்ம இந்துமதிக்கு எப்படியாவது உதவி பண்ணணும்னு சொல்லி நினைக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா ஜெயந்தி வந்து யாருக்கும் தெரியாம அந்த நகை இருக்கிற அந்த பெட்டிக்கு வராங்க. அப்போ வந்து அந்த அதாவது சாவி போட்டு அந்த பூட்டை ஓப்பன் பண்ணவும் உடனே வந்து இதை வந்து அவங்க புவனா வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதே அப்ப ஜெயந்தி வந்து நகை எடுக்கிறாங்க. ஐயோ பத்து லட்ச ரூபா வேணும்னா எவ்வளவு நகை எடுக்கணும்னு கூட தெரியலையே, இப்ப என்ன பண்றதுக்கு, கைகாலெல்லாம் நடுங்குதே, இப்படி நம்மளுக்கு பழக்கமே கிடையாது, ஆனா வேற என்ன பண்றதுக்கு, இந்துமதிக்கு நம்ம எப்படியாவது உதவி பண்ணணும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகை எடுக்கிறாங்க. சரி இது போருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துட்டு அவங்க வரவும் உடனே சுகுணா வந்து ஓஹோ நீ சொந்த வீட்டிலேயே நகையில எடுக்க ஆரம்பிச்சிட்டியா, இதை இந்துமதிக்கு கொண்டு நீ கொடுக்க தானே போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போனா நினைக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க அந்த நகையை எடுத்துட்டு இந்துமதியை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகவும் அப்போ வந்து கரெக்டா திவாகர் வந்துருந்தாங்க.
அம்மா நீ எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஜெயந்தி வந்து கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. ஐயோ இந்த வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லைங்க எனக்கு தூக்கம் வரல, அதான் இந்துமதி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு வந்த அப்படிங்கவும், அம்மா கையில என்ன வச்சிருக்கிற அப்படிங்கும்போது கையிலையா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க நான் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே பாக்குறாங்க. பார்க்கும்போது நகை இருக்குது. இந்த நகையை பார்த்ததுமே என்ன இந்துமதிக்கு இந்த நகையை கொண்டு கொடுக்கறதுக்காக போறி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. அப்ப கர்ணா அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே அண்ணா எதுக்குண்ணா நீங்க அண்ணியை போட்டு அடிக்கிறீங்க அப்படிங்கும்போது இங்க பாரு இது என் சொந்த பிரச்சனை, நீ ஒன்றும் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஜெயந்தி இழுத்துட்டு போறாங்க. தர தரான்னு இழுத்துட்டு போய் அடி அடின்னு போட்டு அடிக்கவும் இப்போ எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்துமதி வந்து தடுக்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி நீங்க அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது இங்க பாரு ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜெயந்தி அழுதுகிட்டு இருக்கும் போது அடுத்ததா பார்த்தோம்னா தீனதயாளன் வராங்க. என்னடா நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, எதுக்குடா அவளை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது சொந்த வீட்டுல இப்படி நகை எடுத்திருக்காப்பா அப்படிங்கும் போது எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் வரேன், இதுக்கு மேலே நீ அவளை போட்டு அடிச்சேன்னா அப்புறமா நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கும்போது உங்களுக்குலாம் நான் ஒரு முடிவு கெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து கோபத்தோட போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கர்ணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வரணும்னா கிருபா அண்ணாவை யார் உள்ள தள்ளுனாங்க, யார் இந்த மாதிரிக்கு புகார் கொடுத்தாங்கன்னு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம இப்போ வந்து இந்துமதி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிரூபிச்சிட்டோம்னா கிருபா அண்ணா வந்து பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துருவாரு. ஆனால் எப்படி வந்து தெரியலையே, எந்த அந்த ஆதாரத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே சுகுணாவை தான் காட்டுறாங்க. உடனே சுகுணா வந்து ரூமுக்குள்ளே போய் நினைக்கிறாங்க, அந்த தப்பு பண்ணினது நான் தான், எனக்கு ஒரு வழி தெரியல, என் பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அப்போ லீலா வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்துமதி கிட்ட. அது எல்லா விஷயத்தையும் கேட்டுருந்தாங்க. கதிர் வந்து நல்லவன் கிடையாது, கதிர் வந்து என் கழுத்துல தாலி கட்டாமையே அவன் குழந்தைய நான் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்க பேசுனது எல்லாத்தையுமே வந்து அவங்க சுகுணா கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது மட்டும் இல்லாம அவங்க இந்துமதியை போட்டு கதிர் மிரட்டுறதையும் வந்து அவங்க மண்டபத்துக்குள்ள அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் அந்த கதிர் நல்லவன் கிடையாதுன்னு தெரிஞ்சு போனதுக்கு அப்புறமா எப்படி நான் என் பொண்ணை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும், இந்த விஷயத்த நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், ஆனா சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை, அதனால தான் வேற வழி இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனா உங்களை அப்படி உள்ள தள்ளணும்னு சொல்லிக்கிட்டு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை. ஆனா இந்த விஷயத்தினால எத்தனை பேர் பாதிப்பாகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினைக்கவும் அடுத்தது இந்துமதியும் பாவம், அவ பத்து லட்ச ரூபா பணத்துக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தா. ஆனா இப்ப என்னன்னா வந்து இந்துமதி செய்யாத தப்புக்கு அவ பழி சுமந்துகிட்டு இருக்கிறா, அவளுக்கு நம்ம எப்படியாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜெயந்தி அழுதுகிட்டு இருக்கவும் இப்ப இந்துமதி வந்து சொல்றாங்க, அக்கா நீங்க எனக்கு உதவி பண்றதுக்காக தானே இந்த அளவுக்கு நீங்க போனீங்க, இவங்களை பத்தி தான் தெரியும்ல, அப்புறமா எதுக்காகக்கா நீங்க இதெல்லாம் செய்தீங்க அப்படிங்கும்போது எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, உனக்கு எப்படியாவது உதவி பண்ணணும்னு சொல்லி நினைச்சேன், அதனாலதான் நான் இப்படி செஞ்சேன் இந்துமதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜெயந்தி வந்து இந்துமதியை கையை பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ இந்துமதி வந்து அவங்க ஜெயந்தி கட்டி பிடிச்சிட்டு தன்னுடைய கண்ணீரை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. இதை வந்து சுகுணா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஜெயந்தி வந்து இந்துமதிக்காக இந்த அளவுக்கு துணிஞ்சிருக்கிறா, ஆனா வந்து இந்துமதி செய்யாத தப்புக்கு இப்ப பழி ஏத்துட்டு இருக்கிறா, அவளுக்கு நம்ம எப்படியாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சுகுணா ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கர்ணா வந்து எப்படியாவது வந்து அந்த ஆதாரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும், அதாவது கிருபா அண்ணா உள்ள போனதுக்கு இந்துமதி காரணம் கிடையாது, யாருங்கிற உண்மை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்துமதிக்கு கொடுக்கக்கூடிய பத்து லட்ச ரூபா பணத்தை நம்ம வந்து கிருபா அண்ணங்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க வந்து உண்மையான ஆதாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக கர்ணா ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. காலையில விடிஞ்சிருது. அப்போ வந்து தீபா வந்து அவங்க இந்துமதிக்கு ஃபோன் பண்றாங்க. இந்து எப்படி பத்து லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டியா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது அவங்க கொடுத்த டைம், அதுக்குள்ள வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை கார்த்தியோட அம்மா கிட்ட கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணமே நடக்க, என் வயித்துல வேற கார்த்தியோட குழந்தைய நான் சுமந்துகிட்டு இருக்கிறேன், இப்போ எனக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, கார்த்தி மட்டும் நான் என் கழுத்துல தாலி கட்டலைன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம அப்பாவும் வந்து இதையே நினச்சிக்கிட்டு அவர் ரொம்பவே சோகத்துல அழுதுகிட்டே இருக்கிறாரு, எனக்கு இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியல, இது எல்லாமே வந்து உன் கையில தான் இருக்கு அப்படிங்கும் போது அப்போ இந்துமதி சொல்றாங்க, அக்கா நீ கவலைப்படாத, எப்படியும் உன் கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுவோங்க்கா, அதுதான் உனக்கு கொஞ்ச நேரம் டைம் இருக்குல்ல, அதனால நீ கவலைப்படாத அப்படிங்கும்போது ஒன்றை தான் நான் மலை போல நம்பி இருக்கிறேன், அப்படி மட்டும் நடக்கலைன்னா கண்டிப்பாக நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே அக்கா நீ திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு இந்துமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்தோம்னா சுகுணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சுகுணா வந்து நினைக்கிறாங்க, பேசாம நம்ம உண்மையை போய் சொல்லிடலாமா, ஆனா ஐயோ அப்படி உண்மையை மட்டும் சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினைச்சாலே பயமா இருக்குது, ஆனா இந்துமதி நம்மளால பாதிக்கப்பட்டிருக்கால, இப்ப இவளுக்கு எப்படியாவது நம்ம உதவி பண்ணணுமே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சுகுணா வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க கர்ணாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சுகுணா வந்து கர்ணா கிட்ட வராங்க. உடனே என்ன அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்துமதிக்கு அவட அக்காவுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், எப்படியாவது வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணணுமே, நீ ஏதாவது வந்து ரெடி பண்ணினேன்னு சொல்லி கேட்கும்போது இங்க பாருங்க நீ என்ன நம்பி யாருன்னு பத்து லட்ச ரூபா பணம் கொடுப்பாங்க, கிருபா அண்ணன் கிட்ட போய் கேட்கலான்னா கிருபா அண்ணனோட முழு கோவமும் இந்துமதி மேலதான் இருக்குது, அதனால இப்ப நான் எதுவும் பண்ணவும் முடியாது, இப்ப எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, டைமும் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அவங்க கொடுத்த டைம் வர முடிய போகுது, அதனாலதான் எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா சுகுணா வந்து ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க கர்ணா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா எப்படியாவது தீபாவோட கல்யாணம் நடக்கணும், அதுக்காக தான் அந்த முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சுகுணா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தீபா கார்த்தியோட கல்யாணத்தை எப்படி இந்துமதியும் கர்ணாவும் சேர்ந்து நடத்த போறாங்க, இந்த விஷயம் வந்து கிருபாவுக்கும் திவாகருக்கும் தெரிய வரும்போது கண்டிப்பா வந்து கர்ணாவை வந்து அவங்க சும்மா விட மாட்டாங்க. அதனால அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை அவங்க எப்படி கொடுத்தாங்க, அடுத்து என்னெல்லாம் நடந்துன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.